நிலக்கடலைக்காய் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டத்திலேங்க வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ரெண்டு இடத்துல நிலக்கடலைக்காய் ஏலம் நடக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இன்றைக்கி தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. சிவகிரியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தமாக முந்நூற்றி ஐம்பது மூட்டைகள் காய்ந்த நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் அறுபத்தி ஒரு ரூபா அறுபது காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஒம்பது ரூபா எழுபத்தி ஒரு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க அந்தியூரில் மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபா பன்னெண்டு காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தேழு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை இதனால் நீங்கள் பயனடைந்தாலோ நம்ம குரூப்பில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. மேலும் இந்த தகவலை மற்ற விவசாயிகளுக்கும் செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.